சாய்ராம். இது வந்து ஃப ஃபன் சிட்டி மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு கோவில் திருவிழா தான். இந்த எப்படி வில்லேஜிலெல்லாம் பண்ணுவாங்க திருவிழா, பக்கத்தில் இந்த ஆடல் பாடல், இந்த குழந்தைங்க விளையாடுறது, இந்த மாதிரி ரொம்ப ஃபன் சிட்டி, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னா கேகே நகர் பக்கத்தில் எம்ஜிஆர் நகர்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போகிறோம். ஸோ அந்த கோவில் பேர் அப்படின்னு எம்ஜிஆர் நகருக்குள்ளே வந்தீங்கன்னா முனீஸ்வரன் கோவில்னு சொல்லுவாங்க, ஆற்று கோவில்னுவாங்க. நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஏன்னா இது நாளைக்கு ஒரு நாள் தான் ரொம்ப முக்கியமான நாள். ஆனால் நல்ல க்ரௌடு வரும். ஸோ அதையும் பார்த்துங்க. ஸோ நம்மள ஒரு சண்டே எங்கேயோ வெளியே போகலாம், ஒரு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. ஆன்மீகமும் ஆன்மீகமும் இருக்கும், ப்ளஸ் பசங்களோட என் என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஆனால் க்ரௌடும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படம் இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா இந்த காஞ்சனா ஒன், காஞ்சனா டூவில் அந்த லாரன்ஸ் எல்லாம் அவங்க வந்து இந்த கோயில் நிறைய செ செய்வாங்க. இந்த ஃபங்க்ஷன் டைம்லலாம் நிறைய டொனேஷன் பண்ணுவாங்க, நிறைய சாப்பாடு இதெல்லாம் பண்ணுவாங்க. அன்னதானம் எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சினிமாவில் அதிகமாக வர இந்த கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ இந்த படத்தில் இந்த இந்த கோயிலை பார்த்தோமேன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நீங்கள் எங்கேயோ வெளியே போகிறோன்னு பிளான் பண்ணால் இந்த இடத்துக்கு வாங்க. ஓரளவுக்கு நீங்கள் எங்கே போக முடியல அப்படின்னாலும் இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போக முடியலன்னா மற்றவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களாச்சும் பார்க்கட்டும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாருங்கள். ஆனால் க்ரௌடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா போன டைம் வரும்போது அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் பேர்கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த டைம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்து வாங்க. ஜெய் சாய்ராம்.